பத்திரிக்கை ஆரம்பிக்கிறதுலேருந்து அவர்கிட்ட சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவர். அதுக்கப்புறம் தான் அந்த பத்திரிக்கை ஆரம்பிச்சார். அது முந்தி அது வந்து சார் அதில் நான் உறுப்பினராக இருந்தேன் சங்கத்தில் தான் முதல்ல. அப்புறம் தான் திருச்சியில் மாநாடு போட்டார்.
அனைத்து மாவட்ட நிகழ்ச்சியுடைய தலைவர், செய்தி அலசல் நாளிதழுடைய நிறுவனர் ஆசிரியர் எஸ் ராஜேந்திரன் அவர்கிட்ட பழைய நாளிலிருந்து என்ன வரலும் ஒரு வித்தியாசமான குரல் எனக்கு தென்பட்டது. அந்த தமிழ் அறிஞர்கள்கிட்ட நான் கேட்டேன், சார் இது என்ன சார் எழுத்துன்னு. நீங்க யாருங்கன்னாங்க. இந்த மாதிரி ராஜேந்திரன் பேரை சொல்லி அவர் நிறுவனத்தில் வேலை பார்க்குறங்கன்னு. நாங்க தேடி வந்தது ராஜேந்திரன் தான், நீ தேடி வந்தது ராஜேந்திரன் தானா அப்படின்னாங்க. என்ன சார் சொல்றீங்கன்னு ஒரு சின்ன குறிப்பு வேற கொடுத்தாங்க, இந்த படிக்க சொல்லி படித்தேன். அது அண்மையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட அல்லது வரையப்பட்ட ஒரு கட்டுரை. அது நம்ம நாட்டுக்காரன் இல்லை, அமெரிக்கா. அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது இந்தியாவுக்கு வரான். இந்தியாவில் அக்பர் அவன் இவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த புத்தகத்தில் அவன் கோடிட்டு காட்டுறான். இந்தியாவின் சார்பாக இரண்டு பேரரசர்கள் இருந்தார்கள், ஒருவர் ராஜராஜ சோழன், இன்னொருவர் ராஜேந்திர சோழன் முடிக்கிறான். அப்ப அமைதியா ஆட்சி பண்றான். 53 ஆண்டு காலம் போர்க்களத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வெற்றிகளையே குவித்தவன் ராஜேந்திர சோழன், அதனால்தான் பேரரசன் அப்படின்னாங்க. அந்த புகழுக்குரிய நபருடைய பெயர் உங்களுடைய ஆசிரியர் என்றால் பெருமைப்படுத்தம்பின்னு எங்கிட்ட சொன்னாங்க. அந்த ராஜேந்திரனுக்கு உண்டான பன்முக திறமை இந்த ராஜேந்திரன் இருக்குது. அந்த நாள் தான் இதுவரையிலும் 6 வருஷமா ஓடிட்டு இருக்கு. உண்மையிலே சொல்றேன், அந்த மாத பத்திரிகையெல்லாம் நடத்தும் போது தலைவர் வந்தா முதல்ல சாப்பாடு. இது என்ன அவங்க எல்லாம் காணும் தலைவர் வரவேணான்னு சொல்லிட்டீங்களா? இந்த தலைவர் மட்டும் இருக்கிறார், இவர் மட்டும் ஸ்பெஷலா கூப்பிட்டீங்களோ? நான் என்னென்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு.
அவருக்கு இவருக்கு வந்து எல்லா மேட்டரும் அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியாது.
இல்ல நான் பேசணும்னு நினைச்ச மேட்டர் அவர் எப்படி சொல்லலாம்?
அவரு சொல்லிட்டாரு, உங்க டாபிக் எடுத்துட்டாரு. நீங்க வந்தோடனே
இல்ல தலைவர் சொல்லிட்டு உங்க அப்பா சாமி கவுண்டரும் கோவிந்தம்மாளும் எதுவும் சம்பாதிச்சு வைக்கல, வச்சுக்கிறீங்களா?
நான் ஏன் வச்சிருக்கேன்? சம்பாதிச்சு எனக்கு வச்சிருக்காங்க, ஆனால் நான் எதுவும் எடுக்கல.
சம்பாதிச்சு வைக்கல,
அதை எதுவும் அவர் பயன்படுத்திக்கல.
பயன்படுத்தியிருந்தா நான் தான் காலையில சொன்னேன்ல, இதுக்கு வராம அந்த மாச பத்திரிகையை பார்த்துருந்து அந்த ரியல் எஸ்டேட் பண்ணியிருந்தாருன்னா ஏவிஎம் காலையில ஒன்னும் 5-6. சமாச்சாரம் என்னன்னா, அகில இந்திய தலைவராகவும் ஒரு சங்கத்தை நடத்திக்கணும், ஒரு பத்திரிகை நடத்துறது இவர் மட்டும்தான். எத்தனை சங்கத்துக்காரங்க வெளியே துபாக்கூர் வேலை பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியும்.
எத்தனை பேர் நான் விளம்பரம் எழுத கொடுத்து பத்திரிகையே வராமல் சில பேர் செத்தும் போயிட்டான். சில அந்த வட்டத்திலேயே ஒன்றுங்கிறான் அந்த சங்கத்தை காரனுங்களாம். வந்து அகில இந்திய கட்சியில் சேர்ந்து ஏதாவது பெரிய பொறுப்பு வந்துருக்கலாம்ல. சரி, அதிகம் நேரம் நானே பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி.
புரிந்து வருகிறேன். தினந்தோறும் பேப்பர் கிடைக்கிறது, விளம்பரம் பெற்றுத் தருகிறேன். அதேபோல் இதற்கு மேலும் நிறுவனம் என்ன முடிவு எடுக்கிறதோ அதற்கு உறுதுணையாக இருந்து செயல்படுவேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.
அவர் தான் பஸ் பாஸு, எலெக்ஷன் கார்டு எல்லாமே வச்சுருக்காரு. ஆனால் அவர் வரவே இல்லை. அவருக்கு மெசேஜ் போயிருக்கும். தனியாலாம் யாரும் கூப்பிடல. நான் யாருக்கும் வந்து தனியாலாம் ஃபோன் பண்ணி இந்த வாட்டி யாரையுமே கூப்பிடல. மெசேஜ் போட்டிருக்கேன், அவங்க ஃபோன் பண்ணி கேட்டால் வரணும்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான். மீதி ஃபோன் பண்ணாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருமே இப்போ லெட்டர் அனுப்பப்படும். யாருக்கு அவங்களுக்கு அனுப்ப மாட்டேன். டைரெக்டாக பிஆர்ஓக்கு போயிடும். அந்த லெட்டரை அனுப்பிச்சு நீங்கள் பஸ் பாஸ் வாங்கிடுங்க, அவர் எதோ ரிப்போர்ட்டை கேன்சல் பண்ணிடுங்கன்னு அனுப்பிவிடுவேன். அதுதான் நடக்க போகுது. அடுத்தது இப்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் போட்டோகிராஃபர்.
அதிகபட்சம் ஒரு விளம்பரம் வாங்கி கொடுத்துருக்கேன். பஸ் பாஸுக்கு வந்து இப்போ பஸ்ஸு வந்து கோயம்பேட்டிலேருந்து அந்த பக்கம் பஸ்ஸு மாற்றுறதுனால பேப்பர் அவரால் சரியாக போட முடியல. கரெக்டாக 4 மணிக்கெல்லாம் எனக்கு கள்ளக்குறிச்சிக்கு பேப்பர் வந்துடும். அதனால எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கொரியர் பிரச்சனை வந்து கரெக்டாக 1 மணிக்கு தான் கள்ளக்குறிச்சி எனக்கு ரீச் ஆகுது. இவங்க நைட் எத்தனை மணிக்கு போகிறாரு எனக்கு தெரியல. 1 மணிக்கு மேலே பேப்பர்.